வணக்கம். ஒளியின் வழியில் உறக்கம் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதி. ஆரோக்கியமான வாழ்விற்கு அத்தியாவசியமானதும் கூட. அதற்கும் கால அளவு உண்டு. அளவு அதிகமாகவும் கூடாது, குறையவும் கூடாது. நாள் முழுவதும் வேலை செய்து களைத்துள்ள நம் உடலும் உடல் உறுப்புகளும் மறுநாளுக்கான வேலை செய்ய தேவையான ஆற்றலை உறக்கமே கொடுக்கும். உறக்கம் சரியான பழக்கமாக கடைபிடிப்பவர்கள் என்றேனும் உறக்கம் இல்லாமல் போனால் அடுத்த நாள் அவர்களுக்கு மிகவும் கடினமானதாக தோன்றும். இதற்கு காரணம் உறக்கமும் மூளையின் செயல்பாடும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. பகலில் வேலை செய்த மூளைக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். தூங்கவில்லை என்றால் ஓய்வின்றி மேலும் சோர்வடையும். மூளையானது மறதி நோயால் பாதிக்கப்படும். சிலருக்கு மதிய நேரம் உறக்கம் வரும். அதிகமான உணவை உட்கொண்டால் அதிக செரிமான வேலை செய்ய வேண்டி வரும். அதனால் உடல் சோர்வடைந்து தூக்கம் வரும். அதனால் அளவாக சாப்பிடுவது நல்லது. தேவைப்பட்டால் சிறிய தூக்கமும் நல்லதுதான். உறங்குவதற்கு நேரம் சரியாக கணக்கிட்டு உறங்க வேண்டும். ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள் குறைந்தது பத்து மணி நேரம் உறங்க வேண்டும். ஆறு முதல் பனிரெண்டு வயது வரையுள்ள குழந்தைகள் குறைந்தது ஒன்பது மணி நேரம் உறங்க வேண்டும். பதிமூன்று முதல் பதினெட்டு வயது உடையோர் குறைந்தது எட்டு மணி நேரம் உறங்கவும். பத்தொன்பது வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் குறைந்தது ஏழு மணி நேரம் உறங்க வேண்டும். படுத்தால் உறக்கம் சிறிது நேரத்தில் தானாக வரும் என்றாலும் உறங்கச் செல்வதற்கு ஒரு மணி நேரம் முன்பாக கைபேசி, தொலைக்காட்சி எல்லாம் அணைத்துவிட்டு அமைதியாக இருந்தால் உறக்கம் கண்டிப்பாக வரும். அதுபோலவே உறங்கும் இடமும் நமக்கு பிடித்தாற்போல் போதுமான வசதியுடன் சூழ்நிலையுடனும் இருப்பது அவசியம். அறுபது வயதை கடந்த சிலர் தூக்கமின்மை நோயால் பாதிக்கப்படுகின்றனர். அதனை சரி செய்ய மாத்திரைகளை எடுத்துக்கொள்கின்றனர். துவக்கத்தில் மாத்திரையின் உதவியால் தூங்குவது போலும் சரியானதாகவும் தோன்றும். ஆனால் சிறிது காலத்தில் மாத்திரை இல்லாமல் உறக்கமே இல்லை என்ற நிலை ஏற்பட்டுவிடும். நம் உடலும் மூளையும் அந்த மாத்திரைக்கு அடிமையாகிவிடும்.
அத்தியாவசியமான உறக்கம் சிலருக்கு பணி, சூழல் காரணமாக மாறுபடும். அவர்கள் அதற்கேற்றாற்போல் உறங்கும் நேரத்தை சீரமைத்து கொள்ள வேண்டும். நம் உடல் நலனை பராமரிக்க உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தியானம், உணவு முறை எல்லாம் எப்படி அவசியமோ அதேபோல் உறக்கமும் மிக மிக அவசியம் என்பதை உணருங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள்.